அடடா, எத்தனை எழில் கொஞ்சும் இயற்கை அழகை ரசித்தபடி செய்யும் இந்த பயணம் ஆன்மீக பயணமா, சாகச பயணமா, அல்லது உடல் நலத்தை பேணி காப்பதற்காக நடைபெறுகிற பயிற்சி பயணமா, எப்படி வேண்டுமானாலும் வைத்து கொள்ளுங்கள். ஆனால் இந்த பயணம் ஒரு வாழ்க்கையில் மறக்க முடியாத ரசனை மிக்க எழில்மிக்க ஒரு பயணமாகவே அமைந்து விடுகிறது. வாழ்க்கை முழுவதும் நினைத்து நினைத்து பார்த்து ரசிக்கத்தக்க ஒரு பயணமாக இந்த அகத்தியர் மலை பொதிகை மலை பயணம் அமைந்திருக்கிறது. அந்த பயணத்தின் ஆரம்ப இடத்தில்தான் நாம் இருக்கிறோம். இங்கிருந்துதான் அந்த பயணம் தொடங்குகிறது. இந்த இடத்திற்கு பெயர் போனக்காடு என்பதாகும். இது ஒரு மலைவாழ் மக்கள் வாழும் சிறு கிராமம், அழகிய கிராமம். எங்கும் இயற்கை தனது அழகை விரித்து தாண்டவமாடிக்கொண்டிருக்கிற ஒரு இடமாக இது இருக்கிறது. ஆனால் இங்கே வருவதற்கே நாம் நெடுந்தூரம் பயணம் செய்து வர வேண்டியிருக்கிறது. சென்னையிலிருந்து புறப்படும் போது இப்படி ஒரு அனுபவம் வாய்க்கும் என்று நாங்கள் நினைத்து பார்க்கவே இல்லை. இங்கு வந்த பிறகுதான் தெரிகிறது, அடடா, இந்த அனுபவம் எவ்வளவு அற்புதமானது. நாம் இந்த அனுபவத்தை பெறுவதற்காக எடுத்துக்கொள்ள வேண்டிய சிரமங்கள் தான் எத்தனை எத்தனை. அப்படி இருந்தாலும் கூட இந்த அனுபவத்திற்காக நாம் எத்தனை கஷ்டங்களையும் எதிர்கொள்ள தயாராகத்தான் இருக்கிறோம் என்று எண்ணும் அளவுக்கு அமைந்திருக்கிறது இந்த பயண அனுபவம். வாழ்க்கையே ஒரு பயணம்தான். அந்த பயணத்தில் இது போன்ற பயணங்கள் தான் செழுமை சேர்க்கின்றன, வாழ்க்கை பாடத்தை கற்றுத் தருகின்றன என்றுதான் கூற வேண்டியிருக்கிறது. இந்த அகத்தியமலை பொதிகை பயணம் முன்னாளில் தமிழகத்திலிருந்து, அதாவது திருநெல்வேலி மாவட்டம் முண்டாந்துறை, பாணத்தீர்த்தம், பாபநாசம் வழியாகத்தான் நடைபெற்று கொண்டிருந்தது. ஆனால் இடைக்காலத்தில் தமிழக அரசு புலிகள் காப்பகத்தை காரணம் காட்டி அந்த வழியாக ஏறுவதற்கு தடை விதித்து இருப்பதால் தற்போது கேரள வழியாக நாம் நமது பயணத்தை தொடர வேண்டி இருக்கிறது. நேராக புறப்பட்டு வந்து நாம் மலையேறிவிட முடியாது. முதலில் கேரள வனத்துறைக்கு உரிய முறையில் நாம் நமது விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். பின்னர் அதற்கான கட்டணமாக நான்காயிரம் ரூபாயை செலுத்த வேண்டும். அதன் பின் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட தேதியை நமக்கு குறித்து தருகிறார்கள். அந்த தேதியில்தான் நாம் மலையேற முடியும். மலையேறுவதற்கு முன்பாக வனத்துறை அதிகாரி முன் ஆஜராகி நமது விண்ணப்பத்தையும் நாம் உடல்நலம் குறித்த மருத்துவர்களின் சான்றிதழ்களையும் சமர்ப்பிக்க வேண்டியிருக்கிறது. மலையேறுவதற்கான உடற்தகுதியுடன் இருக்கிறேன், மலையேறும்போது ஏற்படும் இடர்களை எதிர்கொள்ளும் தைரியம் எனக்கு இருக்கிறது என்கிற சான்றிதழ்களையும் அவர்களுக்கு வழங்கிவிட்டு அதன் பிறகுதான் நாம் மலையேற முடியும். யாத்திரிகளிடமிருந்து நான்காயிரம் ரூபாய் கட்டணம் பெறும் கேரள வனத்துறை அதற்கான வசதிகளையும் கூட செய்து தருகிறது என்றுதான் கூற வேண்டும். குறிப்பாக வனச்சரகர்கள் சிலரை பயணிகளோடு அவர்களுக்கு வழிகாட்டியாக அனுப்பி வைக்கிறது. அதோடு மேலே கேம்ப் என்கிற இடத்தில் தங்க வைத்து மூன்று வேளை உணவு, டீ எல்லாம் வழங்கி உபசரிக்கவும் செய்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இது மலை பயணமா காட்டு வழி பயணமா என்று கூற முடியாத அளவுக்கு இரண்டும் கலந்ததாக மலையின் மீது பெருங்காடுகளாக வளர்ந்திருக்கிறது. அந்த காடுகளின் ஊடாகத்தான் நம் பயணம் தொடர்கிறது. காடுகள் என்றால் சாதாரண காடுகள் அல்ல, மிகவும் அடர்ந்த காடுகளாக இருக்கிறது. பல இடங்களில் இருட்டாகவே இருக்கிறது அந்த வழி என்றால் மிகையல்ல. ஒரு பக்கம் நெடுந்துயர்ந்து நிற்கும் மலை, அடுத்த பக்கம் அதல பாதாளம் என்கிற அளவுக்கு பாதை குறுகலாக இருக்கிறது. ஆனாலும் அந்த பயணம் ஆபத்தாக இருந்தாலும் கூட ஆனந்தமாகத்தான் இருக்கிறது. நாம் அகத்தியரை தரிசிக்கப் போகிறோம் என்கிற உள்ளுணர்வு எழும்போது அகத்தியர் தரிசனம் அகத்தியர் தரிசனம் என்கிற உள்ளுணர்வு உந்துதல் எந்த சிரமங்களையும் பொருட்படுத்தாமல் நம்மை மேலே ஏற்றிச் சென்று கொண்டு இருக்கிறது. இன்னதென்று இனம் புரியாத எத்தனையோ வகை மணங்கள், எத்தனையோ வகை மூலிகைகள், எத்தனையோ வகை செடி கொடிகள், எத்தனையோ வகை புதர்கள் என எங்கும் ஒரு இயற்கை அழகு எழில் கொஞ்சிக்கொண்டே இருக்கிறது. நாம் பயணமெல்லாம் அந்த இயற்கையில்தான் பயண களைப்பை மறக்கடிக்கச் செய்கின்றன. தூய சில்லென்ற காற்று, எங்கும் மூலிகை வாசம். நாம் மூச்சு இழுத்து விடும்போதே ஒரு புத்துணர்வு ஏற்படுவதை உணர முடிகிறது. இதையெல்லாம் நாம் அனுபவிக்க வேண்டுமென்றால் கரடு முரடான காட்டுப்பாதையில் நாம் கடந்து நடந்து போகத்தான் வேண்டியிருக்கிறது என்று நினைக்கும்போது அதை மகிழ்ச்சியோடு நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இதில் வழியெங்கும் வழிந்தோடும் சலசலக்கும் சிற்றோடைகள், சப்தமிடும் அருவிகள் என ஆங்காங்கே நம்மை குளிர்ச்சிப்படுத்தி கொண்டேதான் இருக்கிறது. அந்த சிற்றோடைகளின், அருவிகளின், காட்டாறுகளின் நீரை பருகுவதே நமக்கு உற்சாகத்தை தருகிறது. அந்த நீர் நமக்கு புதிய தெம்பை தருகிறது என்று கூறினால் கூட மிகையல்ல. காட்டுக்குள் பயணிக்கும் போது நம் கவலைகள் மறந்து விடுகின்றன. கடவுள் மீது மிகப்பெரிய பற்று ஏற்படுகிறது. அவனின் படைப்புதான் எவ்வளவு அழகானது, எவ்வளவு பெரிய காட்டை படைத்திருக்கிறான், எத்தனை வகை மரங்களை படைத்திருக்கிறான், எத்தனை வகை உயிரினங்களை படைத்திருக்கிறான், எத்தனை வகை விலங்கினங்களை படைத்திருக்கிறான் என்று நாம் நேரிலே பார்க்கும்போது ஆகா, அவனின் அற்புத படைப்பு மீது நமக்கு ஏற்படுகிற பற்று கடவுள் மீது ஒரு காதலாகவே மலர்ந்து விடுகிறது என்று கூறினால் அதுவும் மிகையல்ல.
ஊருக்குள் மட்டும்தானா வழித்துணைக்கு விநாயகர்? இந்த காட்டின் நடுவேயும் ஒரு விநாயகர் நமக்கு வழித்துணையாக இருந்து அருள் பாலிக்கிறார். அவரை வணங்கிவிட்டு நாம் தொடர்வோம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றிடுவோமே. ஓம் விநாயகா சரணம். சில்லென்ற காற்று நம் மேனியை தழுவும் போதே உணர்ந்து கொள்ளலாம், அருகிலே ஒரு காட்டாறு வருகிறது, அல்லது அருவி வருகிறது, அல்லது சிற்றோடை வருகிறது என்கிற செய்தியை. அது அழகாக காட்டில் நுழைந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. மழையாய் பொழிந்து மலை மீது விழுந்து தழுவி அருவியாய் பாய்ந்து ஆங்காங்கே ஓடி அது கீழிறங்கி செல்கிறது. நாட்டை, மக்களை, வயலை வளப்படுத்தி வாழ வைக்கும் நோக்கில் அது இறங்கிக் கொண்டிருக்கிறது மலையை விட்டு. வானம் பார்க்க முடியாமல் அடர்ந்து கிடந்த வனப்பகுதி மரங்களை விட்டு மேலே ஏறி வந்தால் ஆகா, அங்கே இன்னொரு பரிணாமம். இயற்கை அழகு நம்மை இழுத்துச் செல்கிறது. இங்கே விரிவானம் தெரிகிறது, மலை முகடுகளை தழுவிச் செல்லும் மேகக்கூட்டங்கள் தெரிகிறது. எங்கும் பச்சை பசேலென்ற புல்வெளி பரப்பு நம்மை பிரமிக்க வைக்கிறது. இந்த இயற்கை ஓவியத்தை இறைவனைத் தவிர யாரால் வரைந்துவிட முடியும்? மலையின் அடிவாரத்தில் இருந்தோம், பின்னர் காடுகளின் ஊடாக பயணித்தோம். இப்போது மலை மீது ஒரு திறந்த வெளியில் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்த எழில்மிக்க பயணம் என்பது நம் வாழ்வில் அடடா மறக்க முடியாத வரிகளை எழுதி கொண்டே இருக்கிறது. தவழ்ந்து செல்லும் மேகங்கள் அவ்வப்போது நம்மையும் தழுவிச் செல்லும் போது உடல் சிலிர்த்து போகிறது. எத்தனை குளிர்ச்சியான ஒரு மழை மேகம் அது! நம்மை அதனுள் வைத்து பார்க்கும்போது ஏற்படுகிற அனுபவத்தை வார்த்தைகளில் உங்களுக்கு நான் விவரித்துவிட முடியுமா என்ன? ஆனந்த பல அனுபவங்களை பெறுவதற்கென்றே நாம் இந்த அகத்தியர் மலை பயணத்தை வகுத்திருக்கிறோமோ என்று எண்ணும் அளவுக்கு அமைந்திருக்கிறது இந்த அழகிய பயணம்.
இயற்கை காட்சிகள் கண்ணுக்கு விருந்தாகின்றன, கருத்துக்கு இனிமையை சேர்க்கின்றன, உடலுக்கு புத்துணர்ச்சி ஊட்டுகிறது. ஒருபுறம் நடந்து நடந்து களைப்படைந்தது போல் நாம் இருந்தாலும் கூட அது நம் உடலுக்கு ஆரோக்கியத்தை வழங்கும் நிகழ்வாகத்தான் நாம் கொள்ள வேண்டியிருக்கிறது. மலையின் கரடுமுரடான பாதையில் உயரங்களில் ஏறுவதும் சரிவுகளில் இறங்குவதும் அத்தனை சுலபமாக இல்லை என்றாலும் அது நமக்கு அளிக்கின்ற அனுபவம், அதன் மூலம் கிடைக்கின்ற ஆரோக்கிய பலன்கள் எல்லாம் நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. இத்தனை சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு போய் அந்த அகத்தியரை பார்த்தால்தான் பலன் கிடைக்குமா என்று சில பேர் சலித்து கொள்ளக்கூடும். அப்படி நாம் போகாவிட்டால் இப்படியான அனுபவங்களை பெறுவது எப்படியாம்?
அகத்தியர் மலை பயணம் என்பது மூன்று நாள் பயணம்.
அதனை உங்களுக்கு பத்து நிமிடத்தில் விவரித்துவிட முடியாது. பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல்தான் இந்த சாம்பிள் காட்சி. இன்னொரு எபிசோட்டில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அகத்தியர் பெருமானின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.